ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சூப்பரான அழகான பூக்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூக்கள் எப்படி இவ்வளோ இவ்வளோ பெருசாக பூத்துருக்கு. நாங்கள் ஒரிஜினலாக வாங்கும்போது இவ்வளோ பெரிய பூக்கள்லாம் இல்லைங்க, கொஞ்சம் சின்ன சின்ன பூக்களாக தான் இருந்துச்சு. அதுவும் ஒரு பிங்க்கும் ரெட்டும் கலந்த ஒரு அழகான கலரில் இருக்குது இந்த பூ. இந்த பூ வந்துட்டு எப்படி இவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிச்சு. நாங்கள் ஆனால் ஐக்கியாவில் வாங்கிட்டு வந்தவங்க இந்த செடி. அப்போ வந்துட்டு இவ்வளோ பூக்களும் இல்லை, இவ்வளோ மொட்டும் இல்லை, அதே மாதிரி இவ்வளோ பெரிய பூவாகவும் இல்லைங்க, கொஞ்சம் சின்ன சின்ன பூவாக தான் இருந்துச்சு. கலர் இதே கலர் தான் இருந்துச்சு, பிங்க்கும் ரெட்டும் கலந்த கலராக இருந்துச்சு. ஆனால் இப்படி ஒரு அழகாக எப்படி பூத்துச்சு, எதுக்கு என்ன மாதிரி உரம் வந்துட்டு நான் பயன்படுத்தினேன், செயற்கை உரம் எதுவுமே போடலைங்க, இயற்கையான முறையில் நான் என்ன மாதிரியெல்லாம் விளைய வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. அப்புறம் வந்துட்டு இங்கே பார்க்குறீங்க இல்லையா பச்சை மிளகா செடி. இந்த பச்சை மிளகாயில் எப்படி இவ்வளோ காய்கள் கொத்து கொத்தாக காய்கள் பாருங்கள், எப்படி இவ்வளோ காய்கள் காய்ச்சிச்சு, அதுவும் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை மிளகா செடி பார்த்தீங்கன்னு சொன்னால், நார்மலாக நம்ம இந்த விதை போடுவோம் இல்லையா, வீட்டில் இருக்க மிளகா வத்தல் இருக்கும் இல்லையா, அந்த மிளகாய் வத்தல்ல இருந்துட்டு போட்ட விதையில் வந்தது தாங்க. ஒவ்வொரு செடி தான் இருக்குது மூணு தொட்டிலையுமே. அந்த செடிக்கும் சரி இந்த பூச்செடிக்கும் சரி என்ன மாதிரியான உரம் கொடுத்தேன் அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிளகாய் இந்த ஒவ்வொரு செடியிலுமே கொத்து கொத்தா அவ்வளோ மிளகாய் பச்சை மிளகாய் காய்ச்சிருக்குங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த பச்சை மிளகாய் செடி பார்க்குறதுக்கே. பழத்தோட தோல்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த தோலை என்ன செஞ்சுட்டு முதல் நாள் வாளியில் தண்ணியில் ஊற போட்டுருவேங்க. அந்த ஊற போட்ட பழ தோல்கள் இருக்கு இல்லையா, அந்த பழ தோல்களை நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே அந்த தண்ணியிலே வச்சு அந்த வாளியில் வந்துட்டு மூடி வச்சுருவேங்க. மூடி வச்சுட்டு அந்த தண்ணியில் என்னென்னலாம் கலப்பேன் அப்படின்னு சொன்னால், நம்ம இப்போ தயிர் வெங்காயம் வந்துட்டு நம்ம செய்வோம், அதில் வந்துட்டு மிச்சமாயிரும் இல்லையா அந்த தயிரும் அந்த வெங்காயமும், அதை வந்து அந்த தண்ணியில் கலந்து விட்டுருவேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முட்டை ஓடு இருக்கு இல்லையா, அந்த முட்டை ஓடு வந்துட்டு சேர்த்து வச்சுருப்பேன். எப்போவுமே செடிகளுக்கு போடுறதுக்காக நான் வந்து சேர்த்து வச்சுருப்பேங்க. ஒரு பத்து ஓடு பதினஞ்சு ஓடு அந்த மாதிரி சேர்த்து வச்சுருப்பேன். முட்டை ஓடு அந்த ஈரம்லாம் காய விட்டு எடுத்து தனியாக வச்சுருப்பேன். அதை வந்து பவுட்ரு பண்ணிடுவேங்க. மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிடுவேன். அந்த பவுட்ரு பண்ணதையும் தண்ணியில் கலந்து விட்டுருவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இது எல்லாமே வந்துட்டு அந்த தண்ணியில் வந்து கலந்து விட்டுருவேங்க. அந்த வாளியில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பழத்தோல் எல்லாமே அதில் போட்டுக்கோ இல்லையா, வெங்காயத்தோல், பழத்தோல், காய்கறி தோல், இது எல்லாமே அதில் போட்டு போட்டுருவேங்க. போட்டுட்டு அதை நல்லா ஊற விட்டுருவேங்க. ஒரு ஒரு வாரத்துக்குனால அந்த தண்ணியை நல்லா மூடி வச்சுருவேன். ஆனால் ஊறி மூடி வச்சுட்டு அந்த தண்ணியை வந்துட்டு இது நல்ல ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசருங்க. அப்போ ஊற வச்சுட்டு விட்டுருவேன். அப்படியே வந்துட்டு அந்த இதை வந்து நல்லா ஊறி அதோட சாறு எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கி இருக்குங்க. அப்போ இறங்குன பின்னாடி அந்த தண்ணியை வந்துட்டு அந்த சக்கை எல்லாமே நம்ம புழிஞ்சு எடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு வடிகட்டி, பெரிய வடிகட்டி இருக்கும் இல்லையா, அது வடிகட்டி வச்சுட்டு வடித்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணி மட்டும் நம்மளுக்கு கிடைக்குங்க. அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு நாம் வந்துட்டு செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதுலேயே இன்னும் நம்ம நல்லா தண்ணி கலந்துட்டு நம்ம அதில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னுமே நல்லா தண்ணியை கலந்துடணுங்க. கலந்துட்டு நம்ம செடிகளுக்கு விட்டு பாருங்களேன், காய்க்காத செடி கூட காய்க்குங்க. எப்படிப்பட்ட இப்போ பழச்செடியெல்லாம் இருக்குது, இப்போ பழ மரங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மாங்கண்டு, கொய்யாக்கண்டு, இப்போ அதே மாதிரி வந்து மாதுளைக்கண்டு, இது எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அது ரொம்ப நாளாக வந்து காய்க்காமையே இருக்குது. அப்போ வந்துட்டு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலே சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் வந்துட்டு என்னோடய பழைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க, மாதுளை செடி வந்துட்டு சின்ன செடியாக தான் இருக்கும், பெரிய செடியெலாம் கிடையாது, ரொம்ப குட்டி செடியாக தான் இருக்கும். அதில் கொத்து கொத்தாக மூணு செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை கிலோ மாதுளம்பழம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு பறிச்சிருந்தேன் பாருங்கள். அவ்வளோ காய்ச்சிருச்சு பார்த்துக்குங்க. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் காரணம். நான் வந்துட்டு செயற்கை எந்த ஒரு உரமுமே நான் என் செடிகளுக்கு போட்டதே கிடையாதுங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாங்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட பால்கனி தோட்டத்தில் ஹைட்டாக ஒரு மாங்கண்டு நான் ஷார்ட்ஸ் வீடியோலெல்லாம் காட்டியிருப்பேன். அந்த மாங்கண்டு ஒரு வருஷம் தாங்க ஆகுது அது விதை போட்டு. அது பாருங்கள், ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே வளர்ந்துருச்சு பாருங்கள். நானே வந்துட்டு அஞ்சு அடிக்கு கொஞ்சம் உயரம் ஜாஸ்திங்க. ஆனால் என்னை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வளர்ந்து வந்துருச்சு. அந்த மாங்கண்டு ஒரு மாங்கண்டு ஒரு வருஷத்தில் விதை போட்டு அது அவ்வளோ பெருசாக மாங்கண்டு வளர்ந்து வந்தது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் தாங்க. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் அவ்வளோ சத்து நிறைந்ததுங்க. நம்ம தனியாலாம் உரம்லாம் வாங்கி போடணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னாலே போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன் வச்சுங்க, அப்படியுமே உங்களுக்கு ஒரு சில இதுக்கு காய்க்கலை அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், இது செம்ம ஹெல்த்தியான, எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாத நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஃபெர்டிலைசருங்க. இது கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பச்சை மிளகா காய்ச்சிருக்கு. ஐக்கியா போனப்போ நாங்கள் வந்துட்டு இந்த பூச்செடி வாங்கிட்டு வந்தோம். இந்த பூச்செடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போல்லாம் வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ பெரிய பூவாலாம் இல்லை, சின்ன சின்ன பூவாக தான் இருந்துச்சு, இவ்வளோ பெரிய பூலாம் இல்லைங்க. அப்போ வந்து இப்போ பாருங்கள், மொட்டும் எக்கச்சக்கமாக வச்சுருக்கு. இன்னுமே மொட்டு நிறையா இருக்குது. பூக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய பெரிய பூவாக இருக்குது. கா இந்த கலர் வந்துட்டு இதே கலர் தாங்க இருந்துச்சு, பிங்க்கும் ரெட்டும் கலந்த கலரு. ஆனால் வந்து பூ வந்துட்டு நல்ல பெரிய பெரிய பூவாக கா பூத்துருக்கு. பார்த்துருக்கீங்கல்ல, இப்போ நான் வீடியோவில் காட்டினேன் இல்லையா, எவ்வளோ எவ்வளோ பெரிய பூவாக பூத்துருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த பச்சை மிளகா பார்த்துக்குங்க, எவ்வளோ மிளகா காய்ச்சிருக்கு பாருங்கள். இவ்வளவு இது வந்து பால்கனி தோட்டத்தில் தாங்க வச்சுருக்கேன். அவ்வளோ மிளகா காய்ச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது மாதிரி செடி வளர்த்து பாருங்கள். நம்ம இன்னும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.